உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம்.
அண்ணா, உங்கள் ஃப்ரெண்டுக்கு கரெக்டான லொக்கேஷன் அனுப்பிட்டீங்கல்ல? வந்துடுவார்ல? ஆ, வந்துடுவான் அஞ்சலி. வீட்டில் பேசிகிட்டு இருந்ததில் டைம் வேறு ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களா என்னன்னு வேற தெரியல.
போனேன், நீ அன்னைக்கே வருவேன்னு நான் எதிர்பார்த்தேன். இன்னைக்கு தான் உன் பேத்தியை பார்க்கணும்னு தோணுச்சா?
அஞ்சல, உனக்கு தான் என் நிலைமையை பத்தி நல்லா தெரியுமேம்மா. கடையை யார்ட்டமா விட்டுட்டு வர்றது?
அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் கடை கடை நான் இருப்ப?
அப்படி நல்லா கேளுங்க அத்தை.
அம்மாடி சுமதி, ஏம்மா அப்பா மேல கோச்சுக்கிற?
பின்ன என்னங்கப்பா, பாப்பாவுக்கு உடம்பு சரியாம போய் எத்தனை நாள் ஆச்சு, இப்போ வந்து பார்க்க வந்திருக்கீங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எனக்கு நீங்கள் மட்டும்தானேப்பா இருக்கீங்க.
என்ன சுமதி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன்? அப்போ எங்கெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியல?
அத்தை, நான் அப்படி சொல்லலை அத்தை. எனக்கு தான் அம்மா இல்லையே. என்னோட நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் அப்பா தானே இருந்தார். அந்த வருத்தத்தில் தான் அத்தை அப்படி சொன்னேன்.
சரி சரி, நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். காஃபியை முதல்ல அண்ணனுக்கு கொடு.
இந்தாங்கப்பா காஃபி.
என்னென்ன காஃபி எப்படி இருக்கு?
அதுக்கு என்னம்மா, என் மக போடுற காப்பி எப்பவுமே சூப்பராக தான் இருக்கும்.
சுமதி, அப்பாவுக்கும் சேர்த்து நைட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிடுறேனம்மா.
ஆ சரிங்க அத்தை.
வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தால் போதும், இந்த சுமதி எல்லா வேலையும் நம்ம தலையில் கட்டிடுவா. டீயை போடுங்க காஃபியை போடுங்கன்ட்டு. உங்களை அதிகாரம் பண்ற இடத்துக்கு நான் வரேன், அப்புறம் இருக்கு உங்கள் எல்லாருக்கும்.
பிரியாக்கா, ஃப்ரிட்ஜ்லேருந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வெளியே வச்சுருக்கேன்க்கா. அதில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருங்கக்கா, நைட்டு டின்னருக்கு. நான் அப்பாட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
இவ ஒருத்தி நம்மளை வேலை வாங்கிட்டே இருக்கா. முதல்ல இவளை தான் ஏதாவது காலி பண்ணணும்.
பிரியாக்கா, கேட்குதா பிரியாக்கா?
ஆ கேக்குது சுமதி. இந்தோ கட் பண்ணி வச்சிடுறேன், நீ பொறுமையா அப்பாட்ட பேசிட்டு வா.
ஆ சரிக்கா. அக்கா டீ ஆஃப் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க.
ஆ சரி சுமதி, இந்த டீ பக்கத்துல தான் நிக்கிறேன். பேருக்கு தான் பணக்கார வீடு, வீட்டில் ஒரு வேலைக்காரி கூட கிடையாது. இதில் இந்த சுமதி வேற இடையில இடையில நம்மளை நல்லா வேலை வாங்கிக்குவா. ஆனால் நல்ல பேரெல்லாம் பாரு அவளுக்கு தான். சுமதி சமைச்சா அப்படி இருக்கு, சுமதி சமைச்சா இப்படி இருக்குன்னு. கடைசியில் எல்லா வேலையும் பார்க்குறது நான். சி.
விக்ரம், ஏன்ப்பா இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? மருமக பாவம்ப்பா, நம்மளை விட்டு அவளுக்கு யார் இருக்கா சொல்லு.
அம்மா, அவ உங்களை அடிக்க கை ஓங்கியிருக்கா. ஆனால் நீங்கள் எவ்வளோ பெருந்தன்மையாக பேசுகிறீங்க. ஆனால் அவ உங்களையே தப்பாக சொல்லிட்டு இருக்காம்மா.
இந்த அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணமா? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அண்ணன்கிட்ட எவ்வளோ நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. இந்த அண்ணனும் அதை நம்புது. என்னதான் பண்ணுறதோ.
அட விடுப்பா விக்ரம், நம்ம பொண்ணு தானே. நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டேன்ப்பா. ஏதோ நீ கேட்டியேன்னு டக்குன்னு சொல்லிட்டேன்ப்பா. இல்லைன்னா உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னாப்பா நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஏம்மா சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு இல்லாததெல்லாம் அண்ணன்கிட்ட சொல்லிட்டீங்க, அப்படிதானே?
பூமாரி, முதல்ல நீ அம்மாவுக்கு மரியாதை கொடுத்து பேசு. நீ மரியாதை கொடுத்தாதான் வெளியிலேருந்து வந்தவங்களும் மரியாதை கொடுப்பாங்க.
அண்ணா, அண்ணி இந்த வீட்டுக்கு வந்து 5 வருஷம் ஆக போகுது. அண்ணியை போய் வெளியிலேருந்து வந்தவங்க அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க அண்ணா. அண்ணி ரொம்ப பாவம்.
அவகிட்ட சொல்கிறது வேஸ்ட் விக்ரம். நீ எவ்வளோதான் சொன்னாலும் அவளுக்கு கேட்க போகிறதில்ல. நான் நம்ம பிள்ளைங்க தானேன்னு தான்ப்பா இவளையும் பூமாரியும் நான் ஒன்றாதான்ப்பா பார்க்குறேன்.
அம்மா, அண்ணி என்னையும் நீங்கள் ஒன்னாவா பார்க்குறீங்க? அப்பா, அண்ணன் முன்னாடி நல்லா நடிக்கிறீங்கம்மா. இவ்வளோ நேரம் பசிக்குது, அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு இப்போ முகத்தை பாவமாக மாற்றி வச்சிருக்கீங்கம்மா.
பார் விக்ரம், பசிக்குது ஒரு காஃபி போட்டு வான்னு இவகிட்ட சொன்ன விக்ரம், இன்னமும் போட்டு வந்து தரவே மாட்றா விக்ரம்.
நீங்கள் ஏம்மா பூமாரிட்ட கேட்குறீங்க? அனு கிட்ட சொன்னால் அனு செஞ்சுட்டு வர போறா.
அண்ணன் புரியாம பேசாத அண்ணன். அண்ணி முகத்தை பார்த்தியா இல்லையா? அண்ணிக்கு எப்படி அடிபட்டிருக்கு? இந்த நேரத்தில் அண்ணி எப்படி வேலை பார்ப்பாங்க?
என்னது, அவளுக்கு அடிபட்டிருக்கா? அதை நான் கவனிக்கவே இல்லையே.
அண்ணியோட முகத்தை பார்த்து பேசியிருந்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நீ லவாதிபான் கத்திக்கிட்டுல வர, நீ எப்படி அவங்க முகத்தை கவனிச்சிருப்ப?
பூமாரி சும்மா இரு.
நல்லா என் வாயை மட்டும் அடைச்சிருங்க.
நல்ல வேலை நம்ம அவளை அடித்து அவளுக்கு காயமானது விக்ரமுக்கு தெரியலை. இதை வச்சே ஓட்டிடணும்.
அண்ணன், நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் உன் ஃப்ரெண்டை காணோம். கரெக்டான லொக்கேஷன் தான் அனுப்புனீங்களா? அஞ்சலி, அவன் டிராஃபிக்கில் ஏதாவது மாட்டியிருக்கலாம்ல. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லைன்னா நானே கால் பண்ணுறேன். ஓகேண்ணே. ஹாய்டா மச்சான். ஏ வாடா மச்சான், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.